அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகன் ஓம் தீபிகா தேவி அம்பாள் அருளாசியுடன் ஆண்டாள் அம்பாள் அருளாசியுடன் இப்போது நாம் காணவிருப்பது ஆண்டாள் திருப்பாவை பதினெட்டு பாசுரம். எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு இந்த காணொளியை பாட வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி. ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணு சசிவர்ண சர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னசு பிரசாந்தே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம் தத்துல்யம் ராமநாம வரணன். சில மந்திரங்கள் சொல்லும்பொழுது அதோட பாசுரத்தோட மகிமையும் நாம் விளக்கம் கிடைக்கும்போது பல செயல்கள் நமக்காக இறைவன் அனுக்கிரகத்தோடு காத்து கொண்டிருக்கிறது. அவனால் அவன் தாள் வணங்கி உந்தன் அடியார்க்கு உந்தன் அடியார்க்கு வந்தேன் பணியாய்க் கண்டேன் கருணை கடல் நின்ற வண்ணம் மந்தம் உறங்கும் வாசல் திறவாய் வந்தேன் தொழுது எம்மை உய்யக்கொள். இப்போது வரிக்கு வரி விளக்கம். உன்னுடைய பக்தர்களுக்காக ஆண்டாள் நாங்கள் உன் அடியார்கள் என்று தன்னை முழுமையாக இறைவனை ஒப்படும் இறைவனை ஒப்படைக்கிறார். வந்தேன் பணியாய், பணிவுடன் உன்னிடம் வந்துள்ளோம். அகந்தை பெருமை எதுவும் இல்லாமல் அடக்கத்துடன் சரணடைகின்றோம் என்று கூறுகிறார். கண்டேன் கருணை, உன்னுடைய கருணையை நான் கண்டேன். இறைவன் கருணையே கடவுளின் உண்மையான வடிவம் என்று உணர்த்துகிறது. கடல் நின்ற வண்ணம், பகவானின் கருணை எல்லையற்றது, ஆழமும் விசாலமும் கொண்டது. மந்தம் உறக்கம், ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவரே. இறைவன் உறங்குவது போல தோன்றினாலும் அவர் எப்போதும் உலகை காக்கிறார்.
வாசல் திறவாய், கதவை திறந்து அருள் புரிவாயாக. இறைவனின் அருள் கதவு திறக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனையே. வந்தேன் தொழு, வணங்கி நிற்கிறேன். வணக்கமே பக்தியின் உச்சம் என்பதை காட்டுகிறது. எம்மை உய்யக்கொள், எங்களை உயர்த்தி முக்தி அளி. இந்த உலக துன்பங்களிலிருந்து விலதை விடுதலையை வேண்டுகின்றார். நமக்கு முக்தி அடையிறதுக்கு இந்த உலக துன்பத்திலிருந்து இன்பங்கள் வந்து சேரட்டும், துன்பங்கள் விலகி ஓடட்டும். இந்த பாசுரத்தோட மையக்கருத்து என்னன்னா பணிவு, சரணாகதி, கருணை. இறைவன் கருணை கடலை போல அளவில்லாதது. உண்மையான பக்தி என்றால் அகந்தையற்ற சரணாகதி. ஓம். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம், நல்லதே நடக்கும். அவனால் அழுத்தால் வணங்கி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாளைக்கும் ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு பாசுரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்கும். இறைவனோட செயல் உங்களுக்கு இந்த காணொலி பார்க்கின்ற அனைவருக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கடவுள் செயல். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.